You're my pumpkin, pumpkin, hello honey bunny. I'm your dumpling, dumpling, hello honey bunny. Feeling something, something, hello honey.
ஓடு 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 ஓடு, அங்க வந்து தொடு. ஆ, ஒன்று ரெண்டு பேரெல்லாம் சொல்லு. ஓடு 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 ஓடி போயிட்டு இங்க இங்க ஒரு ஆள் நின்று தொடுறதுக்கு இங்க கரெக்டாக நில்லுங்க. ஆ, ஓடி ஓடியாங்க. யார் தொடுறாங்களோ அவங்களுக்கு தான். ஓடி வந்து தொட்டுருங்க. ஒன்று ரெண்டு, ஓடு ஓடு, தவளை தவளை தவளை, ஸ்பீடா போ, ஸ்பீடா ஓடு ஓடு ஓடி போ ஓடி போ ஓடி போ ஓடி போ ஓடி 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 போ ஓடி போ ஓடி போ ஓடி போ ஓடி போ ஓடு ஓடு தவளை. சரி போதும். ஒன்று, அது அடுத்த பிள்ளை எப்படி? ரெண்டு தவளைகள் போங்க போங்க.
இங்க வா.
நோ நோ நவளு தவளை தவளை அங்க அங்க நீ பாருல, அங்க பாரு. தவளை போட்டு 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 நவுண்டு போ நவுண்டு போ நவுண்டு போ நவுண்டு போ நவுண்டு ஊந்து ஊந்து ஓடி போ. ஆ, ஒரு தவளை போயிட்டு அடுத்த தவளை பிடிங்க. ஓடிப்போ ஓடிப்போ. சரி தள்ளாதுங்க, போட்டு போட்டு
ஆ சரி சரி.
போங்க. தம்பி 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 அங்க அண்ணன் அண்ணன் தொட்டு ஓடிப்போ ஓடிப்போ ஓடு. தவு தவு தவுடா தவு. பறக்கிட்டே இருங்க. நம்ம தோணும் போது ஸ்டாப்புங்களாம். ஆமா ஆமா, பறக்குங்க பறக்குங்க, சீக்கிரம் பறக்கிறீங்கண்ணா. சாப்பிடு சாப்பிடு, மெல்ல பொறுமையா சாப்பிட்டாங்கண்ணா. படபடையா படபட சாப்பிடுங்க, கீழே போடப்படாது. அப்படிதான் ரெண்டுக்கு வச்சு ஒற்றே தள்ளா தள்ளிடு.
அடுத்து அடுத்தது
இல்லை விக்கிச்சுன்னா தண்ணி குடிக்கணும்னா
அடுத்தது அடுத்தது எடு தம்பி, அடுத்து.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சரி பிஸ்கட்.
றிங்கல்தெளபேபுரம் திருச்சபையின் கீழ் நடைபெற்றிருக்கும் பாலர் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான ஆண்டறிக்கை. பாலர் பள்ளியானது தினமும் காலை பத்து மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் தலைவராக போதகர் திரு எஸ் டார்வின் அவர்களும், ஆசிரியையாக திருமதி எஸ் ராஜசாந்தி அவர்களும், உதவியாளராக திருமதி ஆர் மேரியன்னாள் அவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாலர் பள்ளியில் சுமார் இருபத்தேழு பிள்ளைகள் பயின்று வருகிறார்கள். நமது திருச்சபையின் மூலம் ஆசிரியருக்கும் உதவியாளருக்கும் மாதந்தோறும் சம்பளம் வழங்கி வருகிறார்கள். அனைத்து பிள்ளைகளுக்கும் மதிய உணவு வழங்கி வருகிறார்கள். பள்ளியின் வரவு செலவுகளை நமது திருச்சபையின் கமிட்டியிடம் ஒப்படைத்து வருகிறோம்.
Five little fingers, five little fingers, open and close, open and close. Five little fingers, five little fingers, open and close, open and close. Point your fingers up, point your fingers down, point your fingers left, point your fingers right, point your fingers up, point your fingers down, point your fingers left, point your fingers right. Five little fingers, five little fingers, open and close, open and close. Let us show the little ones where is our head. Head, head, head. Let us touch our head. Let us show the little ones where is our nose. Nose, nose, nose. Let us touch our nose. Let us show the little ones where is our chin. Chin, chin, chin. Let us touch our chin. Let us show the little ones where is our arm.
பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள், விதவிதமா டிசைன்கள். பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தத பாரு, கலர் கலரா நிறங்கள், விதவிதமா டிசைன்கள். ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜின் ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜின். எத்தனை அழகு, எத்தனை ஜோறு, வானை சுற்றி சுற்றி பறந்து செல்லுது பாரு. எத்தனை அழகு, எத்தனை ஜோறு, வானை சுற்றி சுற்றி பறந்து செல்லுது பாரு. ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜின் ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜிஞ்சி ஜிக்கா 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 ஜின்.
You're my Pumpkin, pumpkin, hello honey bunny. I'm your dumpling, dumpling, hello honey bunny. Feeling something, something, hello honey bunny, honey bunny, toko toko. You're my pumpkin, pumpkin, hello honey bunny. I'm your dumpling, dumpling, hello honey bunny. Feeling something, something, hello honey bunny, honey bunny, toko toko.
பால் டஃப்பாகவே வருது.
How many times lady love had given me missed call? What to tell you, lazy love, no battery at all. Idhar udhar heart bouncing like a ping pong ball, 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 ball. Tring, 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 tring. Hello, honey bunny. Feeling something, something. Hello, honey bunny. You're my pumpkin, pumpkin. Hello, honey bunny, honey bunny, toko, toko.
அவ்வை ஒன்றா ஓடி வா, அப்பா போல வெல்கேக லைக்கிறேன். அட்டிகா அனே அண்டிகா அண்டிகா அண்டிக்கு அடிக்கு அட்டா. வணக்கம், என் பெயர் எஸ் இயாசினி. நான் பத்தி மழையை பற்றி பேச போகிறேன். மற்றது யாரும் இல்லை. மழை விவசாயத்திற்கு மிகவும் முக்கியம். மழை சேமிப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுக்கிறது பிள்ளை தவம். நம்பிக்கை கைவிட்டால் உன்னை பற்றி கல்வி உன்னை கைவிடாது. இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பது கல்வி.